இருக்குங்க. இந்த தம்பி பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீதரன். அப்பா தாமோதரன் இல்லைங்க. அம்மா மயிலாத்தாள், கூலி வேலை. தங்கை கீர்த்தி திருமணமானவர், BBA CA, electrician, சம்பளம் 20,000 ரூபா. ராகு கேது. எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலி. கோவில் வந்து ஐவர் ராசா கோவில், கைலாசம் கூட்டங்க. ராகு கேது ஜாதகம். உத்ராட்டாதி பாதம் 4வது பாதங்க. மீனராசி, தனுசு லக்கணம். 2/8/1999 3:56 ஆடி 17ஆம் தேதி ஈரோட்டில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐவர் ராசா கோயில் கேஜி வலசில் இருக்காங்க. ராகு கேது ஜாதகம். இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். பார்க்கலாங்க, தம்பி பார்க்கலாம். இப்படி தான் இருக்கா அப்படிங்க. இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் நீங்கள் ஜாதக ஃபோட்டோ எனக்கு அனுப்புங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நேரில் தரப்படும். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகம் உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடனுங்க.